ஒரு படத்தை பாருங்களேன், போட்ட திட்டங்கள் யாவும் கைகூடும் நாள் வந்தது. கோவா கேங் என்ன பண்ணுறாங்க, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், நம்ம கேங்கில் இருக்க ஒருத்தன் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இந்த படத்தை பாருங்கள்.
லைவ் அப்டேட்டு
Jeffry தான் இந்த வாரம் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் வந்து வின் பண்ணிட்டேன், அதிரடியாக வந்து வின் பண்ணிட்டேன். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஸ்டோரி வந்து வேறு லெவலில் இருக்குது. அதாவது bigg boss என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடைசி ரெண்டு போட்டியாளர் தான், ஒன்று சிவாவா இல்லை ஜெஃப்ரியா அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிது. இதில் வந்து சிவாவும் Jeffry வந்து டேரெக்டாக வந்து அவங்க வந்து பொம்மை எடுத்து உள்ளே வந்து வைக்கக்கூடாது, அவங்க நம்பர் ரெண்டு ஆளை வந்து அவங்களுக்கு பதிலாக விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு கொடுக்குறாரு bigg boss. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ரயானும் அருணும் வந்து இது பண்ணுறாங்க. இதில் வந்து சிவா அவர்கள் வந்து அருணை வந்து இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. சிவா வந்து அருணை தன்னை நம்பிக்கை உரிய ஆளாக செலக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து இவன் Jeffry வந்து ரயானை வந்து செலக்ட் பண்ணுறான். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு அப்படின்னா, இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அருண் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருப்பார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அருணும் ரயானும் வேகமாக ஓடிடுவாங்க. உள்ளே போய் பெட்டில் விழுந்தோடனே அருண் கையில் வந்து ஜெஃப்ரியோட பொம்மை வந்து கிடச்சிடும். அதனால் என்ன பண்ணுவார் அருணா, ஜெஃப்ரியோட பொம்மையை வந்து உள்ளே வச்சிருவார். ஆனால் அவர் யாருக்கு நம்பிக்கை கொடுத்தாரு, யார் வந்து அருணை நம்புனா, சிவா வந்து நம்பினார். அப்போ சிவாவோட பொம்மையை தானே உள்ளே வச்சுருக்கணும். சிவாவோட பொம்மையை வந்து உள்ளே வைக்காமல் ஜெஃப்ரியோட பொம்மையை கொண்டு போய் அருண் உள்ளே வச்சிட்டாரா? அதனால தான் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. சிவானண்டா ரொம்ப நேரம் அழுகிறா, இல்லை நீங்கள் நம்புனீங்க, உங்கள் பொம்மையை தான் நான் வந்து வச்சுருக்கணும், அந்த Jeffry பொம்மை கையில் கிடச்சா கூட தூக்கி எறிஞ்சிருக்கணும், ஆனால் நான் அப்படி பண்ணாமல் நான் உங்களுக்கு வந்து இப்படி ஏமாற்றிட்டேனே ஏமாற்றிட்டேனே அப்படின்னு சொல்லி அருண் ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே வந்து ஜாக்லினாக இருக்கட்டும், சௌந்தர்யா இருக்கட்டும், எல்லாருமே நீ ஒரு குட் சொல்கிறா, உன் கையில் கிடச்ச பொம்மை அது வந்து ஜெஃப்ரிக்கு வந்து கொடுத்த, அது வந்து உன்னுடைய ஒரு நல்ல மனசை வந்து காட்டுது அப்படின்னு சொல்லி எல்லா ஜாக்லினாக இருக்கட்டும், சௌந்தர்யாவாக இருக்கட்டும், அதே மாதிரி எல்லாருமே விஷாலாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து நீ நல்லா மனசுக்காரன்டா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. கடைசியில் வந்து சிவா அவர்கள் தான் ரொம்ப ஃபீல் ஆகிட்டார். சிவாவுக்கு தான் வந்து சிவா கிடைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சார். கடைசியில் அவருக்கு வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு இல்லையா? அது வந்து அவர் ஒரு பக்கம் வந்து சேடாக இருந்தால் கூட ஏதோ வந்து பண்ணிட்டான் அருண் வந்து பண்ணிட்டான். அருண் வந்து ஜெஃப்ரியோட போய் வச்சது நம்மளுக்கு சந்தோஷம். இந்த ஒரு படத்தை பாருங்களேன், போட்ட திட்டங்கள் யாவும் கைகூடும் நாள் வந்தது. கோவா கேங் என்ன பண்ணுறாங்க, நம்ம தான் ஜெயிச்சிட்டோம், நம்ம கேங்கில் இருக்க ஒருத்தன் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ஜாய் பண்ணி கொண்டாடிட்டு இருக்காங்க. மக்களை, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.